லீகல் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க, வாரிசு உரிமை.
ம்
அந்த வாரிசு உரிமையவே வந்து நீங்கள் போடாமல் எங்கள் சிஸ்டர் வந்து அவங்க பேரை சேர்க்காம கொடுக்க முடியுமா? ஏன்னா நாங்கள் கல்யாணத்தை நிறைய செலவு பண்ணிட்டோம், கல்யாணத்தப்பயே கிட்டத்தட்ட அவங்களுக்கு சேர வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டோம்னு சொல்கிற பிரதர்ஸை நான் பார்த்துருக்கேன்.
ம்
இது வந்து எக்ஸ்ப்ளாய்டேஷன் சொல்கிறதா ஏமாத்துறதுன்னு சொல்கிறதா, பட் it is happening. இங்கே இருக்க நிறைய பேருக்கு ஞாபகம், ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஞாபகத்தில் வரும். இது இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னொன்று அதுக்கு சின்ன காரணம், சப்பக்கட்டு கட்டுவாங்க. பிரதர்ஸ் வந்து கூட பிறந்த தங்கைக்கோ அக்காவுக்கோ காலம் ஃபுல்லாக சீர் செய்கிறாங்க. கார்த்திகை வந்தால், தீபாவளி வந்தால், பொங்கல் வந்தால் ஏதோ கொடுக்குறதா சொல்லுவாங்க. அந்த நடைமுறை நம்ம இல்லாமையே போயிடுச்சு. எல்லாம் அவங்கவுங்க யூஎஸ் போயிடுறாங்க, வேறு ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடுறாங்க. அண்ணன் தங்கச்சிங்கெல்லாம் பேசுறது கூட குறைஞ்சி போச்சு. எந்த சீர் செய்கிறாங்க, யார் அதை வாங்க ரெடியாக இருக்காங்க. ஸோ சட்டத்தில் ச சூப்பராக எல்லாம் இருந்தாலும் நடைமுறையில் அது நடக்கவே இல்லை சார் இன்னை வரைக்கும்.
இவ்வளோ பெண் சுதந்திரம் இருந்தாலும் இதெல்லாம் வந்து இன்னும் அடையவே இல்லைன்னு சொல்றதுக்கு வேற என்னென்ன விஷயங்கள்?
I'm a single parent sir. So ஒரு டிவோர்ஸ் அப்படின்னு வரும்போது I walked out of the marriage. நான் இனிஷியேட் பண்ணலை. ஆனால் இந்த வாழ்க்கையோட ஒரு ஃபேஸ் நம்மளை தள்ளும். உண்மையாக ஒரு டிவோர்ஸ் வேணும்னு நினைக்கிற பெண்ணுக்கு வந்து.